வணக்கம். குமரி மாவட்டம் தக்கலை அடுத்த கொற்றிக்கோடு அருகே இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்தை சேர்ந்த பெண் ஒருவர் தன்னுடைய 13 வயது மகளுடன் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஜப கூட்டத்திற்கு போவது வழக்கம். இந்த ஜப கூட்டத்தை தக்கலை செம்பருத்தி விலையை சேர்ந்த ஜான்ரோஸ் என்ற 63 வயது நபர் தான் நடத்திட்டு வராரு. அவர் தான் இந்த ஜப கூட்டத்தில் வந்து போதகராகவும் இருக்கார். விடுமுறை நாட்களில் அந்த சிறுமி வந்து அந்த ஜபக்கூடத்துக்கு போவாங்க. அந்த ஜபக்கூடத்துக்கு அருகே இருக்கக்கூடிய போதகருடைய வீட்டுக்கும் போய் அந்த சிறுமி சின்ன சின்ன பணிவிடைகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த சிறுமியை வந்து அந்த போதகருடைய வீட்டுக்கும் அந்த ஜபக்கூடத்துக்கும் போகும்போது அந்த போதகரான ஜான்ரோஸ் வந்து அந்த சிறுமி கிட்ட வந்து சில ஃபேண்டசி கதைகள் எல்லாம் சொல்லி அந்த சிறுமியை அவர் பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காரு. இதைத் தொடர்ந்து அந்த சிறுமிக்கு திடீரென வந்து வயிற்று வலியும் ஏற்பட்டிருக்கு. இதனால் அந்த சிறுமியுடைய தாய் வந்து தன்னுடைய மகளை அழைச்சிக்கிட்டு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்கு மருத்துவர் வந்து பரிசோதனை செஞ்சுட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. காரணம், இந்த சிறுமி தற்போது கர்ப்பமாக இருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு அந்த சிறுமியுடைய தாயும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அதன் பிறகு அந்த சிறுமியிடம் வந்து இது யார் காரணம், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் அந்த சிறுமி வந்து போதகரை வந்து கை காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுமியுடைய தாயும் அவருடைய குடும்பத்தாரும் போயிட்டு போதகர்கிட்ட போயிட்டு ஏன் இப்படி பண்ணீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க. அப்போ வந்து ஜான்ரோஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதராக பிறந்த எல்லாருக்குமே வந்து பாவ மன்னிப்பு இருக்குது, அதனால் இந்த ஒரு செயலுக்கும் வந்து பாவ மன்னிப்பு இருக்குது. அதே சமயத்தில் இப்படி ஒரு 13 வயது சிறுமி வந்து கர்ப்பமாக இருக்காங்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சதுன்னா உன்னுடைய மகனுடைய வாழ்க்கை தான் வந்து பாழாகும். அதனால் இதை நீ வெளியே சொல்லாத, இதை எப்படி சரி பண்ணணுமோ அதை நான் வந்து சரி பண்ணி தரேன், அதற்கு செலவாகக்கூடிய மொத்த பணத்தையும் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியோடைய தாயை வந்து மூளைச்சலவை செஞ்சுருக்காங்க. அந்த சிறுமியோட தாய் வந்து ரொம்ப ஏழை அப்படிங்கிறதால தன்னுடைய மகளோட வாழ்க்கையை வந்து பாழாகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த போதகர் வந்து அந்த சிறுமியோடைய அம்மாவையும் மூளைச்சலவை செய்து உன்னுடைய மகளோட கர்ப்பத்தை நான் கலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமியை அழைச்சிக்கிட்டு போதகர் தன்னுடைய குடும்பத்தாருடன் கேரளா மாநிலத்துக்கு போயிருக்காங்க. அங்கு கொல்லம் அருகே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அந்த சிறுமியுடைய கருவை வந்து கலைக்க வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த சிறுமி வந்து ரொம்ப வீக்காக இருந்திருக்காங்க. அந்த சிறுமியுடைய கர்ப்பத்தை கலைச்சா அந்த சிறுமியோட உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதனால் அந்த மருத்துவர் வந்து அந்த சிறுமியோடைய கருவை வந்து கலைக்கல. அதே சமயத்தில் இப்படி ஒரு சிறுமி கர்ப்பமாக வந்தது அந்த மருத்துவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டு அவங்க இது தொடர்பாக உடனடியாக காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிச்சிட்டாங்க. இந்த மாதிரி மருத்துவமனையிலிருந்து கொல்லம் போலீஸாருக்கு வந்து தகவல் சொல்லிட்டாங்க, சிறுமியை வந்து கருகலைப்பு செய்வதற்காக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்ததுமே அந்த போதகர் வந்து தான் குடும்பத்தோடு வந்து அவர் அங்கிருந்து தலைமறைவாயிட்டார். அதுக்கப்புறம் கொல்லம் போலீஸார் வந்து அந்த மருத்துவமனைக்கு வந்து சிறுமியை மீட்டு விசாரிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து நாங்கள் வந்து குமரி மாவட்டத்திலிருந்து வரோம் அப்படிங்கிறத தகவல் வந்து அந்த சிறுமியை வந்து அந்த போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே வந்து இந்த தகவலானது கொல்லம் போலீஸார் வந்து மார்த்தாண்டம் போலீஸாருக்கு இந்த தகவலை சொல்லியிருக்காங்க.
தொடர்ந்து கடந்த 2024ஆம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பாக குமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீசார் வந்து சம்பந்தப்பட்ட அந்த போதகரான ஜான்ரோஸ் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த சிறுமியோடைய கர்ப்பத்தை கலைப்பதற்கு அவங்களுக்கு துணையாக போன அவருடைய மனைவியான பிரபா வயது 54 மற்றும் அவருடைய மகனான பிரதீப் வயது 28 ஆகியோர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்தவர்களை தேடிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் அந்த சிறுமிக்கு தற்போது குழந்தையும் பிறந்திருக்கு. இந்த நிலையில தான் தலைமறைவாக இருந்த போதகருடைய குடும்பத்தார் வந்து கோவையில் இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து போலீசார் வந்து தனிப்படைகள் போலீசார் உடனடியாக கோவை சென்று தலைமறைவாக இருந்த போதகரையும் அவருடைய குடும்பத்தாரையும் அதிரடியாக கைது செய்து நேற்று குமரிக்கு அழைத்து வந்தாங்க. இந்த சம்பவமானது தற்போது சமூக ஊடகங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஜபக்கூட்டத்திற்கு சென்ற 13 வயது சிறுமியை 63 வயது மதபோதகர் இப்படி பாலியல் ரீதியாக அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செய்த சம்பவமானது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.